வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அனந்தலை கிராமத்தில் இன்று ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்தி விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கும் முதலில் விநாயகப் பெருமான், வள்ளியம்மை, முருகப்பெருமான், தெய்வ யானை மற்றும் கோயில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றன. இந்த அபிஷேகங்கள் எல்லாம் நடந்து முடிந்து, மகா அலங்காரம் நடந்து முடிந்து, மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காலையில் சிறப்பு பூஜையுடன் அர்ஜுனன் தபசு நாடகமும் நடைபெற்று, அதனுடைய தொடர்ச்சியாக அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் விழாவை சிறப்பாக நடத்தினார்கள். ஒவ்வொரு படியும் சிறப்பு பக்தி பாடல்களோடு இந்த அர்ஜுனன் தபசு மரம் ஏறு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் அனந்தலை கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த விழாவை கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து கோயில் நிர்வாகத்தின் சார்பாக பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்களை எல்லாம் பெண்களுக்கு வழங்கப்பட்டது, பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. தபசு மரம் ஏறி சிறப்பாக பூஜையோடு அங்கு பூஜிக்கப்பட்ட எலுமிச்சம் பழங்களை எல்லாம் பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதை பெற்றுக்கொண்ட அனைவரும் சிறப்பு பூஜையோடு ஸ்ரீ திரௌபதி அம்மாவின் அருளை பெற்றன. விழா முடிவில் மகா அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக அனந்தலை கிராமம், அனந்தலை கிராமத்தை சுற்றி உள்ள கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மாவின் அருளை பெற்று அங்கு கொடுக்கப்பட்ட அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து சென்றன. பக்தி செய்திக்காக அனந்தலை கிராமத்தில் இன்று அர்ஜுனன் தபசு மர விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.